அதாவது பார்த்தோம்னா, நம்முடைய புராணங்களில் ஆக கோவில்களில் போட்டு காமிச்சிருப்பாங்க, விஷ்ணு கையில் சங்கு சக்கரம் அப்படிங்கிறத ஒரு வெப்பன் இருக்கும். ஸோ அதை எதை டினோட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆக நாம் செவரல் இன்சிடென்ட்ஸ் நாம் ஒரு நாளைக்கு பார்க்குறோம். பார்க்குறத எல்லாமே நம்ம ப்ரீத் பண்ணி நம்மளோட உயிரில் மோதுது. மோதும் போது நாதம் உருவாகுது, அதான் சங்கு. ஆக அந்த உயிர் இயக்கமாகி ஆக சத்தத்தை எழுப்பி, ஆக அது நம்முடைய காதுகளுக்கு ஆடிபிளாக இருக்காது, ஆனால் அது எழுப்பக்கூடிய சத்தம் ஓங்காரமாக இருக்குது அப்படிங்கிறது தான் சங்க போட்டு காமிச்சிருக்காங்க. அப்போ அந்த இயக்கி அந்த உணர்வுகள் ரத்தங்களில் ஃபுல்லாக சுழன்றுட்டே வருது. ஆக நம்முடைய உச்சந்தலையிலிருந்து பாதங்கள் வரையிலும் நாம் சுவாசித்த உணர்வுகள் நம்ம சுழன்று கொண்டே இருக்குதுங்கிறது தான் சக்கரத்தை போட்டு கையில் காமிச்சிருக்காங்க. அதனால தான் சங்கு சக்கரதாரி விஷ்ணு. ஆக உயிர், ஆக விஷ்ணு புராணத்தில் விஷ்ணுவா காமிச்சு, ஆக விஷ்ணு கையில் சங்கும் சக்கரமும் இருக்கிறதாக உயிரினுடைய இயக்கத்தை மெய்ஞானிகள் நமக்கு உணர்த்திருக்கிறாங்க புராணங்கள்ங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும்.
நல்ல வீடியோக்குள்ளே நீங்கள் பார்க்கணுன்னா Tamilvel Swamigal சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.